Quiz மங்க்ஸ்க்கு வரவேற்கிறோம். அற்புதமான இந்திய நினைவுச் சின்னங்கள் மற்றும் பாரம்பரியம் பற்றி 52 கேள்விகள் இங்கே உள்ளன. எங்களுக்கு ஆதரவளியுங்கள், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். எந்த நினைவுச் சின்னம் விடியற்காலையில் வித்தியாசமாக தெரிகிறது? தாஜ்மஹால், செங்கோட்டை அல்லது குதுப் மினார்? தாஜ்மஹால் சரி. எந்த இடத்தில் கல் தேர் கோவில் உள்ளது? ஹம்பி, ஜெய்ப்பூர் அல்லது ஆக்ரா? ஹம்பி செய்துவிட்டீர்கள். அக்பரின் நகரம் நீர் இல்லாமல் கைவிடப்பட்டதா? ஃபதேபூர் சிக்ரி, பழைய டெல்லி அல்லது கோவா? ஃபதேபூர் சிக்ரி சரியாக. எந்த கோவிலில் நேரம் சொல்லும் சக்கரங்கள் உள்ளன? கோனார்க், சோமநாதர் அல்லது துவாரகா? பதில் கோனார்க். தாஜ்மஹாலில் உள்ள சிறிய கற்கலை என்ன? பியட்ரா டியூரா, ஃப்ரெஸ்கோ அல்லது மொசைக்? சரியான பதில் பியட்ரா டியூரா. எந்த கோபுரத்தில் துருப்பிடிக்காத இரும்பு தூண் உள்ளது? குதுப் மினார், கேட்வே அல்லது இந்தியா கேட்? குதுப் மினார் சரியான இலக்கு. எந்த குகைகள் மூன்று மதங்களை ஒன்றாக காட்டுகின்றன? எல்லோரா, அஜந்தா அல்லது எலிஃபெண்டா? சரியான பதில் எல்லோரா. எந்த கோட்டையில் ஒரு அழகான கண்ணாடி அரண்மனை உள்ளது? ஆம்பர் கோட்டை, செங்கோட்டை அல்லது ஆக்ரா கோட்டை? ஆம்பர் கோட்டை சரியாக. எந்த இடத்தில் தேர் வடிவ கோவில்கள் உள்ளன? மாமல்லபுரம், வாரணாசி அல்லது பூரி? மாமல்லபுரம் நீங்கள் செய்துவிட்டீர்கள்.
இந்தியாவின் பழமையான கற்கட்டுமானம் எது? சாஞ்சி ஸ்தூபம், செங்கோட்டை அல்லது சார்மினார்? சாஞ்சி ஸ்தூபம் அற்புதம். இந்த வளைவு ஒரு மன்னரின் வருகைக்காக கட்டப்பட்டதா? Gateway of India, India Gate அல்லது Victoria Memorial? Gateway of India சரியாக. எந்த குவிமாடத்தில் ஒரு கிசுகிசுக்கும் மாடம் உள்ளது? கோல் கும்பாஸ், தாஜ்மஹால் அல்லது சார்மினார்? பதிலா கோல் கும்பாஸ். இந்த சிறப்பு இடம் நட்சத்திரங்கள் மற்றும் நிறம் பற்றி படிக்குமா? ஜந்தர் மந்தர், பாராளுமன்றம் அல்லது அருங்காட்சியகம்? ஜந்தர் மந்தர் செய்துவிட்டீர்கள். எந்த கோட்டையில் மக்கள் வாழ்கிறார்கள்? சிவப்பு ஜெய்சல்மேர் அல்லது ஆக்ரா? ஜெய்சல்மேர் அருமை. இந்த கோட்டை அருகிலுள்ள வைரங்களுக்கு பெயர் பெற்றது. ஆக்ரா, கோல்கொண்டா அல்லது டெல்லி? கோல்கொண்டா சரி. எந்த கோயிலின் மேல் நிழல் நண்பகலில் மறைகிறது? கோனார்க், பிருகதீஸ்வர் அல்லது மீனாட்சி? சரியான பதில் பிருகதீஸ்வரர். எந்த அற்புதமான படிக்கிணறு ஒரு தலைகீழ் கோயில் போல காட்சியளிக்கிறது? அக்ரசன், ராணிக்கு வாவ் அல்லது பன்னா மீனா? ஆம், அது ராணிக்கு வாவ். இந்த நினைவுச் சின்னம் தாஜ்மஹாலின் வடிவமைப்பிற்கு உத்வேகம் அளித்தது. ஆக்ரா கோட்டை, ஹுமாயூனின் கல்லறை அல்லது செங்கோட்டை? அது ஹுமாயூனின் கல்லறை. எந்த குகையில் புத்தரின் வாழ்க்கை பற்றிய அற்புதமான ஓவியங்கள் உள்ளன? எல்லோரா, எலிஃபண்டா அல்லது அஜந்தா? மேலும் அது அஜந்தா.
இந்த கோட்டையில் பொதுக்கூட்டங்களுக்காக ஒரு சிறப்பு நீதிமன்றம் உள்ளது. ஆக்ரா, ஆம்பர் அல்லது செங்கோட்டை? ஆம், அது செங்கோட்டை. ஹம்பியில் எந்த பிரபலமான தூண் இசையுடன் ஒலிக்கிறது? கோபுரம் இசை அல்லது சவுண்ட்? இசை மிக நன்று. கோபுரங்கள் எனப்படும் பல வண்ணமயமான உயரமான கோபுரங்கள் எந்த கோயிலில் உள்ளன? லிங்கராஜ், ரங்கநாத சுவாமி அல்லது மீனாட்சி? மீனாட்சி சரியான இலக்கு. ஹைதராபாத்தில் எந்த நினைவுச் சின்னம் அதன் நான்கு வளைவுகளுக்கு பிரபலமானது? குதுப் மினார், இந்தியா கேட் அல்லது சார்மினார்? சார்மினார் செய்துவிட்டீர்கள். இந்த பண்டைய இடம் வெகு காலத்திற்கு முன்பு ஒரு பெரிய பல்கலைக்கழகமாக இருந்தது. ஹம்பி, நாளந்தா அல்லது ஃபதேபூர்? நாளந்தா அற்புதம். இந்த பெரிய கோட்டை ஒரு முகலாய மன்னருக்கு ஒரு சிறையாகவும் இருந்தது. டெல்லி, ஆக்ரா அல்லது ஜோத்பூர்? சரியான பதில் ஆக்ரா. நடன சிற்பங்களுக்கு எந்த கோயில் தளம் பிரபலமானது? கோனார்க், கஜுராஹோ அல்லது பூரி? கஜுராஹோ சரியான இலக்கு. எந்த பண்டைய நகரம் சிறந்த நீர்த்திட்டத்தை காட்டுகிறது? மொஹெஞ்சதாரோ, தோலாவீரா அல்லது ஹரப்பா? தோலாவீரா அற்புதம். கோல்கொண்டா வாயிலில் எந்த சிறப்பு ஒலி வெகுதூரம் செல்கிறது? ஒரு மணி, ஒரு கைதட்டல் அல்லது ஒரு மேளம்? ஒரு கைதட்டல் சரியான இலக்கு. எந்த உயரமான கோபுரம் சிவப்பு மற்றும் வெள்ளைக் கற்களால் ஆனது? சார்மினார், குதுப் மினார் அல்லது ஹவா மஹால்? குதுப் மினார் சரியான இலக்கு.
எந்த தீவு குகையில் பெரிய பாறை யானைகள் உள்ளன? அஜந்தா, எல்லோரா அல்லது எலிஃபென்டா? எலிஃபெண்டா சரியான இலக்கு. எந்த இந்திய நகரம் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது? உதய்பூர், ஜோத்பூர் அல்லது ஜெய்ப்பூர்? ஜெய்ப்பூர், அவ்வளவுதான். எந்த நினைவுச்சின்னம் அதன் கண்ணாடி குளத்தில் இரட்டை உருவத்தை கொண்டுள்ளது? ஹுமாயூனின் கல்லறை, தாஜ்மஹால் அல்லது செங்கோட்டை? சரியான விடை தாஜ்மஹால். எந்த நினைவுச் சின்னம் முகலாயர்களின் படுக்கையறை என்று அழைக்கப்படுகிறது? சஃப்தர்ஜங் கல்லறை, ஹுமாயூனின் கல்லறை அல்லது அக்பரின் கல்லறை? மேலும் அது ஹுமாயூனின் கல்லறை. எந்த பழைய நகரம் ஒரு பெரிய கப்பல் துறைமுகமாக இருந்தது? துவாரகை, லோத்தல் அல்லது பூம்புகார்? லோத்தல் நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த குகைகளில் ஆதி மனிதர்களின் பண்டைய ஓவியங்கள் உள்ளன? பாதாமி குகைகள், பீம்பேட்கா குகைகள் அல்லது உதயகிரி குகைகள்? பதிலா பீம்பேட்கா குகைகள். எந்த புனித இடம் உண்மையான தங்கத்தால் ஜொலிக்கிறது? மீனாட்சி கோயில், பொற்கோயில் அல்லது காசி விஸ்வநாதர்? பதில் பொற்கோயில். எந்த பிரம்மாண்டமான படிகிணற்றில் ஒவ்வொரு தளத்திலும் சிற்பங்கள் உள்ளன? அக்ரசன் கி பவோலி, அடலாஜ் வாவ் அல்லது சந்த் பவோரி? பதிலா அடலாஜ் வாவ். எந்த கோவிலில் கல் குதிரைகள் ரதத்தை இழுக்கின்றன? பிரகதீஸ்வரர் கோவில், கடற்கரை கோவில் அல்லது விட்டலா கோவில்? விட்டலா கோவில் செய்துவிட்டீர்கள். எந்த கோட்டையில் ரங் மஹால் எனப்படும் சிறப்பு அறைகள் உள்ளன? ஆக்ரா கோட்டை, ஆம்பர் கோட்டை அல்லது செங்கோட்டை? செங்கோட்டை சூப்பர்.
எந்த கோட்டையில் சுதந்திர தின கொடி ஏற்றப்படுகிறது? செங்கோட்டை, ஆக்ரா கோட்டை அல்லது ஆம்பர் கோட்டை? செங்கோட்டை சரி. எந்த அரண்மனையில் பல சிறிய ஜன்னல்கள் உள்ளன? ஹவா மஹால், மைசூர் அரண்மனை அல்லது உமைத் பவன்? யூகித்தீர்களா? அது ஹவா மஹால். எந்த கோவிலை கடல் அலைகள் தொடுகின்றன? கரையோர கோயில், சூரிய கோயில் அல்லது பிருகதீஸ்வரர்? கரையோர கோயில். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த கோட்டைக்குள் நுழைய யானை சவாரி உள்ளது? ஆம்பர் கோட்டை, குவாலியர் கோட்டை அல்லது சித்தூர்கர்? ஆம்பர் கோட்டை சரி. இந்த உயரமான கோபுரம் ஒரு பழைய பெரும் வெற்றியை கொண்டாடுகிறதா? குதுப் மினார், சார்மினார் அல்லது இந்தியா கேட்? சரியான விடை குதுப் மினார். ஒரு பெரிய நோயின் முடிவை கொண்டாட கட்டப்பட்டதா? சார்மினார் கேட்வே அல்லது விக்டோரியா? சார்மினார். அற்புதம்! அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.